நூறு வருடங்களுக்குப் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உருவாகும் இந்த ராஜயோகத்தால் கோடீஸ்வரராகப் போகும் அந்த மூன்று ராசிகள் யார் தெரியுமா? வணக்கம். பிரபஞ்சம் ஒரு மாபெரும் புதிர். அந்த புதிரின் விடைகளை தாங்கி நிற்கும் காலக்கண்ணாடிதான் ஜோதிடம். நேரம் அது யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஆனால் அந்த நேரம் கனியும் போது சாதாரண மனிதனும் சரித்திரத்தில் இடம் பிடிப்பான். அப்படியொரு அபூர்வமான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நினைத்துப் பாருங்கள், ஒரு நூற்றாண்டுக்குப் பிறகு வானமண்டலத்திலே ஒரு அதிசயக் கூட்டணி அமையப் போகிறது. கிரகங்களின் அரசன் சூரியன், செல்வத்தை அள்ளித்தரும் சுக்கிரன், புத்தி கூர்மையைத் தரும் புதன். இந்த மூவரும் மகர ராசியில் கைகோர்க்கும் அந்த தருணம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தையே ஒரு திருவிழாவாக மாற்றப்போகிறது. இதைத்தான் ஜோதிட சாஸ்திரம் திரிகிரக யோகம் என்று போற்றுகிறது. இந்த கூட்டுச் சேர்க்கை சும்மா ஒரு நிகழ்வு அல்ல. இது சிலரின் தலையெழுத்தையே மாற்றி எழுதும் ஒரு ராஜ யோகம். அந்த அதிர்ஷ்டசாலி ராசிகள் யார் என்று பார்க்கத் தயாரா? வாருங்கள், அந்த பொற்காலத்திற்குள் நுழைவோம். முதலாவதாக இந்த திருவிழாவின் நாயகன் மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, இந்த திரிகிரக யோகம் நிகழ்வதே உங்கள் ராசியின் முதல் வீட்டில்தான். அதாவது உங்கள் ஆளுமை இன்னும் நூறு மடங்கு ஜொலிக்கப் போகிறது. இதுவரை சமூகம் உங்களை எப்படி பார்த்ததோ இனி பார்க்கும் விதமே மாறும். சூரியனின் தேஜஸும் சுக்கிரனின் வசீகரமும் உங்களுக்குள் குடியேறும். தொழிலில் உங்களுக்கு என்று ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்குவீர்கள். ஆரோக்கியம் சீராகும். அடுத்ததாக அதிர்ஷ்ட மழையில் நனையப்போகும் ராசி மீன ராசி. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் இந்த யோகம் அமைகிறது. லாபம் என்றால் சும்மா இல்லை. நீங்கள் எதிர்பாராத திசைகளில் இருந்தெல்லாம் செல்வம் உங்களை தேடி வரும். முதலீடுகள் இரட்டிப்பாகும். குடும்பத்தினர், நண்பர்களின் ஆதரவு ஒரு கேடயம் போல உங்களை பாதுகாக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்த புதுமணத் தம்பதிகளுக்கு அந்த மழலைச் செல்வம் வந்து சேரும் பாக்கியம் உண்டு. பங்குச் சந்தை, லாட்டரி என திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்கள் கதவைத் தட்டும். தயாராக இருங்கள். இறுதியாக சுகபோகங்களை அனுபவிக்கப் போகும் ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் இந்த யோகம் உருவாகிறது. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சொந்த வீடு இல்லையே என்ற ஏக்கம் இருக்கிறதா? அல்லது வண்டி வாகனம் வாங்க வேண்டும் என்ற கனவு இருக்கிறதா? இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அது நனவாகும். பரம்பரைச் சொத்துக்கள் தொடர்பான சிக்கல்கள் தீர்ந்து அது உங்கள் கைக்கு வந்து சேரும். எல்லாவற்றிற்கும் மேலாக தாயின் அன்பு, ஆதரவு மற்றும் தாய்வழிச் சொத்துக்கள் மூலம் பெரிய லாபத்தை அடைவீர்கள். நம்பிக்கையோடு காத்திருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.